அனைத்து விவசாய சங்க கூட்டமைப்பின் சார்பாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காத்திருப்பு போராட்டத்தின் முக்கியமான கோரிக்கைகள் இரண்டுதான். ஒன்று, கடந்த ஜனவரி பதினேழு பதினெட்டு தேதிகளில் பெய்த அந்த எதிர்பாராத மழையின் காரணமாக எண்பதாயிரம் ஏக்கர் நிலம் சம்பா பயிர் அறுவடைக்கு தயாராக இருந்தது. மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. அந்த நிலங்களில் விதைக்கப்பட்டிருந்த உளுந்து பயிரும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது. இந்த பாதிப்பு உள்ளான பிறகு அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் எல்லோரும் வந்து பார்த்தார்கள், கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இதுவரை எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது போல நிவாரணமும் கிடைக்கவில்லை. இப்பொழுது இன்சூரன்ஸ் அறிவித்திருக்கிறார்கள் இந்த ஆண்டுக்கான. அந்த இன்சூரன்ஸ் யாருக்கு என்று சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது எதுவும் இல்லை என்று இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது. இது அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மேலும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு சாலை மறியல் போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காத்திருப்பு போராட்டம் எத்தனை நாட்கள் தொடரும் என்பது எங்கள் கையில் இல்லை. அரசு நிர்வாகம்தான், அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஒரு உத்தரவாதமான ஒரு முடிவை அரசு நிர்வாகம் அறிவிக்கின்ற வரை விவசாயிகளுடைய இந்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் தொடரும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.